ஒரு நாள் தந்தையை ஒரு உயர்தர உணவகம் ஒன்றுக்கு அழைத்து சென்றான் மகன். தந்தையின் வயது 80 கடந்திருக்கும். உடல் நலிவுற்றுதான் இருந்தது. அவருடைய தட்டில் தனக்கு பிடித்தமான சாப்பாடு வைக்கப்பட்டது. மெதுவாக உணவை உட்கொள்ளத் தொடங்கினார். உட்கொள்ளும் தருணத்தில் சில பருக்கைகள் ஜீன்ஸ் மீதும் சட்டை மீதும் விழுந்தன. உணவருந்தி கொண்டிருந்த மற்றவர்கள் இதை முகம் சுளிக்கும் விதமாக பார்த்தனர். ஆனால் மகனோ தன் தந்தை சாப்பிடுவதை அழகாக ரசித்து கொண்டிருந்தார். சாப்பிட்டு முடித்த பின் தன் தந்தையை கை கழுவும் இடத்திற்கு அழைத்து சென்று முகத்தில் ஒட்டியிருந்த சட்டை பையில் விழுந்த சோற்று பருக்கைகளை நீக்கினான். வெளியே வரும்போது ஒரு அமைதி நிலவியது. அப்போது அங்கே உணவருந்தி கொண்டிருந்த நபர் எழுந்து நின்று, நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை விட்டு செல்கிறீரா என்று கேட்டார். அதற்கு தந்தையும் மகனும் இல்லை என்று தலையசைத்தனர். ஆனால் அந்த நபர், இல்லை, நீங்கள் ஒரு பாடத்தை மற்றவர்களுக்கு கற்பித்து விட்டு செல்கிறீர்கள் என்று பதிலளித்தார். ஆம், உண்மையில் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையை நாம் கவனித்து கொள்ளவில்லை என்றால் யார் வந்து கவனித்து கொள்ளப் போகிறார்கள்?